வணக்கம் மக்களை, நான் VIGITHARAN. இன்றைக்கு என்ன பார்க்க போறோம்னு சொன்ன எல்லாருக்கும் தெரியும், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனுடைய ஊசி கட்சி தங்களுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்குரிய வேட்புமனு, அதாவது உள்ளூராட்சி தேர்தலுக்கான வேட்புமனு நிராகரிக்கப்பட்டதன் தொடர்ச்சியாக மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் வந்து முறையிட்டிருந்தாங்க. உங்களுக்கு தெரியும், மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் வந்து வழக்கு பதிவு செஞ்சிருந்தாங்க. இன்றைக்கு அந்த வழக்கை வந்து மேல்முறையீட்டு நீதிமன்றம் வந்து என்ன சொல்ற தள்ளுபடி செஞ்சு தீர்ப்பளிச்சிருக்கு. அதற்கு பிறகு தன்னுடைய ஆதரவு எந்த அரசியல் கட்சிக்குன்னு சொல்லி ஓப்பனாகவே அறிவிச்சிருக்காரு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள். அது தொடர்பாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிச்சயமாக யாரும் எங்கள் சேனலுக்கு புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
அரசே, நீ இந்த ஊருக்கே மாசா இருக்கலாம், ஆனா உயிருக்கு பயப்படாத என் முன்னாடி தூசு.
உங்களை எல்லாருக்கும் தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உள்ளூராட்சி தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் கணிசமான கட்சிகளுக்கு வந்து நிராகரிக்கப்பட்டிருந்தது. அதில் ஒரு கட்சி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனுடைய ஊசி கட்சியும் ஒன்று. அதன் அடிப்படையில் வந்து ஏற்கனவே வந்து சில என்ன சொல்றது அரசியல் கட்சிகள் எல்லாம் சேர்ந்து மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் வந்து முறையிட்டிருந்தாங்க. அதுக்கு ஏற்கனவே மேல்முறையீட்டு நீதிமன்றம் கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு ரிட் மனுக்களுக்கு வந்து அனுமதி வழங்கியிருந்தது. ஒரிஜினல் பிறப்புச் சான்றிதழ் வழங்காத பட்சத்தில் வந்து நிராகரிக்கப்பட்ட வேட்பு மனுக்களுக்கு பிறப்புச் சான்று, அதாவது ஒரிஜினல் பிறப்புச் சான்றிதழ் வேண்டிக் கொண்டு அனுமதி வழங்குமாறு மேல்முறையீட்டு நீதிமன்றம் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு முதல் தீர்ப்புல வந்து அவங்களுடைய தீர்ப்பை வழங்கியிருந்தாங்க. அதுல வந்து குறிப்பா சில கட்சிகளுக்கு அனுமதி வழங்கப்பட்ட நிலையில வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்களுக்கு வந்து அனுமதி வழங்கப்படல தேர்தல் ஆணையம். அதன் தொடர்ச்சியாக வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி உடைய ஊசி கட்சியின் சார்பாக வந்து மேல்முறையீட்டு நீதிமன்றத்துல வந்து வழக்கு தொடர்ந்திருந்தாங்க. எங்களுக்கும் இதுக்கான அனுமதி வழங்கணும், எங்களுக்கும் தேர்தலில் வந்து போட்டியிடுறதுக்கான அனுமதி வழங்கணும்னு சொல்லி ஊசி கட்சியின் வேட்பாளர்களால மேல்முறையீட்டு நீதிமன்றத்துல வந்து வழக்கு தொடரப்பட்டது. ஆனால் இன்றைக்கு மேல்முறையீட்டு நீதிமன்றம் வந்து அதிரடி உத்தரவு பிறப்பிச்சிருந்தது. கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு வழக்குகளை தள்ளுபடி செஞ்சு தீர்ப்பளிச்சிருந்தது. மேல்முறையீட்டு நீதிமன்றத்துடைய தீர்ப்பெடுத்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனுடைய அடுத்த கட்ட அரசியல் நகர்வு எப்படி இருக்கும்னு சொல்லி ஊகிக்கிறதுக்கு முதல் உடனடியாகவே தன்னுடைய நிலைப்பாட்டை அறிவிச்சிருக்காரு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள். தன்னுடைய முகநூல் பகுதியில வந்து இப்ப சற்று முன் வந்து இந்த செய்தியை வெளியிட்டிருக்காரு. என்னன்னு சொன்னா, வடக்கில் பருத்தித்துறை, பூநகரி, மாந்தை கிழக்கு, துணுக்காய் தவிர்ந்து ஏனைய இடங்களுக்கு சைக்கிள் கட்சி, அதாவது MP கஜேந்திரகுமாருடைய கட்சிக்கு தன்னுடைய ஆதரவை அறிவிச்சிருக்காரு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள். இதன்படி மதிப்புக்குரிய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனுடைய ஊசி கட்சி தங்களுடைய அடுத்த கட்ட அரசியல் நகரம் நோக்கி செல்றதுக்கு தங்களுடைய முடிவு எடுத்துட்டாங்கன்னு தான் சொல்லணும். நிச்சயமாக மேலதிக தகவல் எதுவும் வெளியானா அந்த தகவலுடன் இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை பாய்.